லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமனமத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். ரம்யஜா மாத்ரு யோகேந்திர பாதரேகாமயம் சதா சதா யதாத்ம அந்தராமானுஜ முனிம் பஜே. மற்றொன்றும் வேண்டாம் மனமே, முதலரங்கர் கற்றினம் மேய்த்த கழனிலை கீழ் கொண்ட திருமாலை பாடும் தொண்டரடிப்பொடி சொல் பெருமானை எப்பொழுதும் பேசு. திருமாலை பாசுரங்களிலே அனுபவித்துக் கொண்டு வருவதிலே பெண்டிரால் சுகங்கொழிப்பான் அப்படிங்கிற பாசுரத்தில் வந்து நிற்கிறோம். பெண்டிரால் சுகங்கொழிப்பான் பெரியதோர் இடும்பை பூண்டு உண்ட பெரியதோர் இடும்பை பூண்டு உடலுக்கே கரைந்து நைந்து தண்டுழாய் மாலமார்வன் தமர்களாய் பாடி ஆடி தொண்டு பூண்டு அமுதம் உண்ணா தொழும்பர் சோறு உகக்குமாறு. ஆழ்வாருக்கு பெரிய ஆச்சரியம், இவாளெல்லாம் எப்படி சாப்பிட்றா? பெண்டிரால் சுகங்கொழிப்பான். அது சுகம்னா என்ன நினைச்சிட்டான்னா ஆத்மா வேற தேகம் வேறேங்கிற மறந்துட்டு பெண்டிரால் அவ கொடுக்கறதான் சுகம் அப்படின்னு அதிலே இருக்கான். ஏன்னா இவர் கொஞ்சம் அடிபட்டு வந்தவர் அதில் தேவி தேவிக்கிட்ட. பெண்டிரால் சுகங்கள் உய்ப்பான் பெரியதோர் இடும்பை பூண்டு. குடும்பத்தை பார்க்கணும், எல்லாம் பார்க்கணும், இடும்பை பெரிய துன்பத்தை கொண்டு விட்டுறது. பெண்டிரால் சுகங்கள் உய்ப்பான் பெரியதோர் இடும்பை பூண்டு உண்டிரா கிடக்கும்போது உடலுக்கே கரைந்து நைந்து. காலைல சாப்பிட வேண்டியது, தூங்க வேண்டியது, மத்தியானம் சாப்பிட வேண்டியது, தூங்க வேண்டியது, ராத்திரி சாப்பிட வேண்டியது, ஏதோ இரவு வந்துடுத்துனா ஏதோ அனுபவிக்கணுமோ எல்லாம் அனுபவிக்க வேண்டியது, ஏதோ அப்படியே பொழுது போயின்னு இருக்கு. இல்லை சுவாமி சம்சாரத்தில் பெரிய கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்னு சொன்னால், கஷ்டம் யாருக்கு தான் இல்லை, எல்லாருக்கும் கஷ்டம் இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையில் கஷ்டம் இருக்குது. இந்த ஓரத்து ரோட்டில் ஓரத்தில் இருந்து கோயிலுக்கு போகிறா வரவாளை பார்த்தா எப்படி எப்படிலாம் வரவாலாம் இருக்கா, நடந்து வரவா இருக்கா, வீல் சேரில் வரவா இருக்கா, கை கட்ட கட்டை கட்டையை காலை பிடிச்சிட்டு வரவா இருக்கா, கூடவே நாள் தாங்கி பிடிச்சிட்டு வர வர வராக்கா, ஏதோ கஷ்டமான கஷ்டம், ஏதோ கஷ்டம் இருக்கத்தான் இருக்குது, இதெல்லாம் தப்பிக்க முடியாது. அதனால் உண்டிரா உப உண்டிரா கிடக்கும்போது உடலுக்கே கரைந்து நைந்து இந்த சரீரத்துக்கே அவ்வளவும் பண்ணியாச்சு. இந்த சரீரம்னா மனைவி மக்கள் எல்லாரும் சேர்த்து தான். அப்போது உபன்யாசகால்கிட்ட இருக்கிற ஒரு பெரிய கஷ்டம் என்னென்னா, இவ சொல்ல ஆரம்பித்தாலே வாழ்வே மாயம், எல்லாம் மறந்துடுங்கோ, எல்லாம் வெறுத்து வந்துடுங்கோ, ஹரே ராமா சொல்லுங்கோ, வேறு ஒன்றும் உங்களுக்கு கிடையாது, முக்தியை தேடுங்கோ, இப்படி சொல்லிட்டு இருப்பான். அப்படி கிடையாது அர்த்தம். இந்த பிறவியை வந்து அடுத்த பிறவியை நாம் வேண்டேன், அடுத்த பிறவி எனக்கு வேண்டாங்கிறது சொல்லியாச்சு. இருக்கிற பிறவி எப்படி கழிக்கிறது, அதை சந்தோஷமாக்கணுமே. அப்போத்தான் அடுத்த பிறவியில் இருக்கிற அந்த பிறவியில் இருக்கிறது திருமங்கை ஆழ்வார் மாற்றமுள அப்படிங்கிற ஒரு பதிகத்தை சொல்லுவார். கூறு பாம்போடு ஒரு கூரையில் பயில்வார் போல் பயில்கின்றேன், வெள்ளத்திடை வெள்ளத்து இடைப்பட்ட நரியைப் போல் உழுகின்றேன் அப்படிலாம் நிறைய சொல்லிட்டு வருவார். நெருப்பிடைப்பட்ட நரிதினம் போலே நடுங்குகின்றேன் அப்படின்லாம் நிறைய சொல்லிட்டு வருவார். அது இந்த பிறவியில் நமக்குன்னு ஆத்மாவுக்கு என்ன தேடி வச்சோம் அதைத்தான் பார்க்கணும். அதான் நமக்கு கூட வரும். இந்த பிறவியை உபயோகிக்கக்கூடாதுன்னு சொல்லலை, அடுத்த பிறவி நல்ல பிறவியாக இருக்கணுமே அப்படிங்கிறதுக்காக இந்த பிறவியில் நல்லதாக படிக்கணுமா. ஒரு வார்த்தை நாமவழி சொன்னால் கூட எம்பெருமானுக்கு போகிறோமா. ஒரு நாள் சாப்பாடு சாப்பிடலைன்னா தப்பு இல்லை. ஒரு நாள் சாப்பாடு இன்னைக்கு சாப் மூணு வேளையும் சாப்பிட்டோம், ஒரு நாமாவளி சொல்லலை அன்னைக்கு அப்படின்னா அந்த சாப்பாடு வீண். கண்ணா நாரண கண்ணா நான்முகனை படைத்தானே, நாரணா கடலை கடைந்தானே, எம்பிரான் என்னை ஏழுடைத்தேனே, ஏழையர் இடரை களைந்தாயே, நம்பனே நவீன் ஏத்த வல்லார்கள் நாதனே நரசிங்கமதானாய், உம்பருவோன் உலகேழு மளந்தாய், கூழி ஆயினாய் ஆழி முன்னேந்தி கம்பமாக கரிகோள் விடுத்தானே, காரணா கடலை கடைந்தானே, எம்பிரான் என்னை ஆளுடைத்தேனே, ஏழையேர் இடரை களையாயே. அவன்கிட்ட ஒரு சரணாகதி பண்ணிடணும். அவனுடைய நாமாவளி எதிரியாக சொல்லணும். சொல்லலைன்னா என்னன்னா, சொல்லலைன்னா ஒன்றும் கிடையாது. அடுத்த பிறவி எங்கேயோ யாரோ எப்போவோ நமக்கு தெரியாது. இப்போ விலங்கினங்கள் ரோட்டில் போகிறது, பசுமாடு போகிறது, எருவு மாடு போகிறது, யானை போகிறது, குதிரை போகிறது, நம்மளும் கூட போகிறோம். இதில் என்ன ஒற்றுமை இருக்குன்னா ரெண்டு பேருக்கும் ஆகாரம் வேண்டியிருக்கு. இவனும் சாப்பிட்றான், அதுவும் சாப்பிட்றது. நித்திரை அது நேரம் கிடைக்கும் போது நித்திரை தூங்குறது. இவன் தூக்கத்திலே பொழுத போய்கிட்டு இருக்கான். பயம், ஒரு குச்சி எடுத்துன்னு விரட்ட போனால் அது பயப்படுறது. நமக்கும் யாராவது விரட்டினா பயமாக இருக்குது. மைதுனம் அதுவும் குட்டிகளை போ போடுறது, நம்மளும் குழந்தைகளை பெற்றுக்கிறோம். அப்போ என்ன வித்தியாசம் இருக்குது? இந்த உடலுக்கே கரைந்து நைந்து அப்படி தான் போயிட்டு இருக்கு வித்தியாசம். யாரையும் திருப்திப்படுத்தணும் அப்படின்னு நினச்சிடக்கூடாதான். யாரும் திருப்திப்படுத்த மாட்டாராம். இருந்தாலும் எல்லாருக்கும் ஏதாவது வயத்துல கோளாறு சொல்லிகிட்டே இருப்பாளாம். மடி நிறைய பணம் இருக்குது சுவாமி, ஏகப்பட்ட பணம் இருக்குது. இப்போ இந்த சென்னை வெள்ளத்தில் போகிற வெள்ளத்துல எல்லாம் பார்த்தா மடி நிறைய பணம் வச்சுட்டு இருக்கான். மொட்டை மாடியில் நின்றுண்டு ஒரு ரொட்டி துண்டு கிடைக்குமா, ஒரு பால் பாக்கெட் கிடைக்குமா அப்படின்னு ஏங்குற காலம் இருந்தது. மடியில் பணம் இருந்தது. அதனால் பணம் வந்து திருப்தியை கொடுத்துடாது.
பெருமாள் வந்து எதை எடுத்தாலும் திருப்தி பெற்றுவார். ஆனால் நம்ம குழந்தை நம்ம வா நாமாவளி சொல்லியிருக்கான், நம்ம கோயிலை எதுக்கோ பிரதட்சணம் பண்ணிட்டு போயிருக்கான், பெருமாள் அவ்வளோ சௌலபியமாக திருப்தி படுறாராம். யாவருக்குமாம் இறைவர்க்கோர் பச்சிலை, யாவர்க்குமார் உண்ணும்போது ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பசுவிற்கோர் வாயுரை, யாவர்க்குமாம் ஓர் இன்சொல் தானே. ஒரு நல்ல சொல்லு, நல்லா இருப்பேப்பா, பரவாயில்ல, போனது போயிட்டு போகிறது, இனிமேல் நல்லா வந்துடுவேன், பெருமாள் கைவிட மாட்டார். நல்ல வார்த்தைகளையாவது சொல்லணும். உடலுக்கே கரைந்து நைந்து, ஆத்மா வேற தேகம் வேற என்ற தெரியல. தொழும்பர் சோறு உகக்குமாறே. இப்படிப்பட்டவர்கள் வந்து தொழும்பர் அப்படிங்கிறார், கேவலமானவர்கள்ங்கிறார். அப்படி குழம்பு சாதம், ரசம் சாதம், மோரம் சாதம் எல்லாம் சாப்பிட்டு ஏப்ப விடுறாளே, ஒரு நாமாவளி கூட வாயிலேருந்து வரலையே அப்படின்னு அப்படி வந்து வருத்தப்படுறார். பெண்டிரால் சுகங்குழைப்பான் பெரியதோர் இடும்பை பூண்டு குண்டிரா கிடக்கும் போது உடலுக்கே கரைந்திணைந்து தந்துழாய் மாலை மார்பன் தமர்களாய் பாடி ஆடி தொண்டு பூண்டு அமுதமுண்ணா சோறு தொழும்பர் சோறு உகக்குமாறு. அப்படி போய் எம்பெருமானுடைய அன்பர்களோடையாவது ஆடி பாடிட்டு ஒரு வாய் சாதம் சாப்பிட்டா அது நமக்கு போக்கியமாக உடம்புல ஒட்டும். உண்ணுஞ்சோறு பருகுநீர் தின்னுவற்றிலைவெல்லாம் கண்ணன் அப்படின்னு ஆழ்வார்கள் பாடியிருக்காருன்னா அந்த கைங்கரியத்தில் இருக்கணுமா. அது மாதிரி எல்லாரும் இந்த நாமாவளியை சொல்லுங்க, இந்த பிறவியை வந்து நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறார். அடுத்த பாடல்ல மரம் சுவர் மதில் எடுத்து வறுமைக்கே வெறுமை பூண்டு புறஞ்சுவர் ஓட்டை மாடம் புரளும் போது அறிய மாட்டீர். அறம் சுவராகி நின்ற அரங்கனார்க்கு ஆட்சியாரே புறஞ்சுவர் கோலஞ்செய்து புல்கவ்வ கிடக்கின்றீரே. இந்த மரம் அறம் அப்படிங்கிற வல்லினர மரம் மரத்தமிழன், அறம்னா தர்மம், மெல்லினரா அறம்னா அறுக்கிறது, மெல்லினரா மரம்னா மரம். இதில் வல்லினரா மரம் சுவர் மதில் எடுத்து, திருவரங்கத்தில் எங்கே போனாலும் மதில். இந்த உடம்பு ஒரு மதில். இந்த உடம்புல உள்ளுக்குள்ளே எல்லாம் கட்டமைச்சு ஒரு மதிலாக வச்சிருக்கா. மரம் சுவர் மதில் எடுத்து மறுமைக்கே வறுமை பூண்டு. இந்த வறுமைக்கு என்ன பண்ணியிருக்கோம்? ஐம்பத்தெட்டு வயசு ரிட்டையர் ஆகிறான், உடனே ஒரு அமௌண்ட்டு கொடுக்குறான், ஒரு ஃபண்ட்ஸு கொடுக்குறான். உடனே குழந்தைகளுக்கு படிப்புக்காக ஒரு ஃபண்ட்ஸு, கல்யாணத்துக்கு ஒரு ஃபண்ட்ஸு, அறுபதாம் கல்யாணத்துக்கு ஒரு ஃபண்ட்ஸு எல்லாம் பண்ணுறான். பேங்க்காரன் சொல்கிற ஆயிரரூவா நீங்கள் மாதம் மாதம் கட்டினா உங்களுக்கு பத்து வருஷம் கழித்து ஐம்பதாயிரரூவா தரேன் அப்படிங்கிற. ஐம்பதாயிரரூவா யார் வாங்க போகிறாதே? அப்போ அப்படியெல்லாம் திட்டம் தீர்மானமெல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணவன் கூட அந்த மறுமைக்கு வெறுமையாகத்தான் இருக்கான்.
வசனம் சொல்லுவா, வருஷார்த்தம் அஷ்டௌ பிரேதேத மாசான் நிசார்த்தமர்த்தம் திவசம் எதேன வார்த்தைக்கு ஹேதோர் வயசானவேனா பரத்த ஹேதோர் இக ஜன்மனாச்சா. இந்த பாசுரத்தினுடைய அடிப்படை தான் பெரியாழ்வார் திருப்பல்லாண்டு பாடுறது காரணமாக இருந்தது. வருஷத்தில் பன்னெண்டு மாதத்தில் நாலு மாதம் மழை காலம். ஆடி ஆவணி புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை பின்னால் மழையும் இல்லை, கர்நாடக பின்னால் கொடையும் இல்லைம்பா. இந்த நாலு மாதத்துக்கு வேணுங்கிறத எட்டு மாதம் தேடி எடுத்து வச்சுக்கணுமா. வருஷார்த்தம் அஷ்டோ பிரேதேத மாசம் நிசார்த்தம் அர்த்தம் திவசம் எதேனா. இருட்டில் வேணுங்கிற பொருள்களை பகலில் தயார் பண்ணி வச்சுக்கோ அப்படிங்கிறார். சரி, நிசார்த்தமர்த்தம் திவசம் எதேனா வார்த்தைக்கு ஹேதோர் வயசானவேனா. வயசான காலத்தில் ஓடி ஆடி உழைக்க முடியாத போது நமக்குன்னு ஒரு கையிருப்பு இருந்தால் அதுலேருந்து ஒரு வட்டியை வச்சோ அதை வச்சோ ஏதோ பழப்ப நடத்திட்டுலாம் கௌரவமா அப்படின்னு நினைக்கிறான். இதெல்லாம் பண்ணிக்கலாம். பரத்த ஏதோ இக ஜன்மனாச்சா, பரத்துவத்துக்கு போகணுமே. பெருமானுடைய அமானவனும் நம்மை கரத்தாலே தீண்டல் கடன். அவன் நமக்கு ரெடியாக கையை நீட்டின்னு இருக்கான், அவன்கிட்ட எப்போ போகிறது, என்ன பண்ணுறான் அவன்கிட்ட போகலாம். என்ன கல் கைமுதல் கொள்முதல் வைத்திருக்கிறோம் நம்ம. அதனால் பரத்துவ ஏதோ ரிக ஜன்மனாச்சா, இந்த ஜென்மத்திலே வேணுங்கிறத பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஆழ்வார் வந்து உபதேசம் பண்ற அந்த ஃபண்ட்ஸ் எல்லாம் போயிடும். இந்த ஃபண்ட்ஸ் எல்லாம் இருக்கும், நம்ம இருக்க மாட்டோம், அந்த மாதிரி இருக்கும். இல்லை நல்லது பண்ணால் நல்ல பிறவி தீய பிறவி கிடைக்கும். ஒருத்தங்கிட்ட ஊர்ணி நீர் நிறைந்தற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு. ஊர்ணில ஜலம் இருந்தால் எல்லாருக்கும் பயன்படும். மனுஷன் அடுத்து குடிப்பா, ஆடு மாடுகள் சாப்பிடும், எல்லாருக்கும் பயன்படும். அது அவருடைய பேரறிவாளன் திரு, நல்ல அறிவுடையவனுடைய செல்வம் எல்லாருக்கும் பயன்படும். அது மாதிரி எல்லாருக்கும் பயன்படுற மாதிரி ஏதாவது இருக்கா? அது நான் அப்படிலாம் பண்ணால் நல்ல பிறவி கிடைக்கும். அப்படி பண்ணலைன்னா தீய பிறவி கிடைக்கும். அடுத்த வருஷத்தை எடுத்து தாழ்வில் சேர்த்து வச்சுட்டா தீய பிறவி கிடைக்கும். அப்புறம் முக்திக்கு எங்கே போகிறது? ஞானமும் இல்லை, பக்தி இல்லை, எல்லாம் எதுவும் கிடையாது. அனுபவம் சரி, தொடர்ந்து ஏதாவது அனுபவிக்க முடிகிறதா? அந்த இதில் ஏதாவது அனுபவிக்கலாம்னா ஒரு பொருளை எவ்வளோ நேரம் அனுபவிக்கிறது? ஒரு கச்சேரி இருக்குது, ரெண்டு மணி நேரம் கேட்கலாம். ஒரு நாடகம் இருக்குது, ரெண்டு மணி நேரம் பார்க்கலாம். சினிமா இருக்குது, ரெண்டு மணி நேரம் பார்க்கலாம். ஏதோ வேறு என்ன செய்ய முடியும்? அதுக்கு மேலே என்ன பண்ண முடியும்? அனுபவம் தொடர்ந்து எதையும் அனுபவிக்க முடியாது. நாடகம், கச்சேரி, உபன்யாசம் இதெல்லாம் எதை எதை யோசிச்சுட்டு இருக்கும்போதே யமன் வந்துடுவான். ஐம்பத்தெட்டு வயசு ஓய்வு, ஃபண்ட்ஸ் எல்லாத்துக்கும் பிளான் பண்ணியாச்சு. வறுமைக்கு என்ன பண்ணலாம்? நம் பொருள்கள்லாம் அப்படியே இருக்கும். நம்ம உபயோகித்த பொருள்கள் இருக்கும், யாருக்காவது கொடுத்துருப்போம், எல்லாமே இருக்கும். மோதிரம் போட்டுட்ருப்போம், செயின் போட்டுட்ருப்போம், வா எல்லாம் கட்டியிருப்போம், எல்லாம் இருக்கும். ஆனால் ஆத்மா இருக்காது. அப்படியே இருந்தாலும் உயிர் இருக்காது. அதுக்கு அலங்காரம் பண்ணி என்ன பண்ண? சவ அலங்காரம் அப்படின்னு பேர். விதவா அலங்காரம், சவ அலங்காரம்னு பேர். புறஞ்சுவர் ஓட்டை மாடம். இந்த புறஞ்சுவர், இந்த நம்ம உடம்பு வந்து ஒரு சுவர், மண்ணால் ஆகப்பட்ட சுவர், ஓட்டை மாடம், ஒம்பது ஓட்டை, ஒம்பது ஓட்டை உள்ள ஒரு மாடம் அழகாக கட்டமைச்சு அதை கவரிங் போட்டு விட்டுருக்கா வெளியில். ஒரு புரளும் போது அறிய மாட்டேன். ஒரு தடவை பிறண்டு அந்த பக்கம் பிறண்டுறதுக்குள்ள இந்த பூமியில எவ்வளவு அதிசயங்கள்லாம் நடக்கிறது. ஒரு சுனாமி வந்துடுறது, ஒரு எரிமலை வெடிச்சிடுறது, எவ்வளவு ஒரு காட்டு தீ பற்றி எரிஞ்சிடுறது. இதெல்லாம் அனுபவிக்கக்கூடிய நாடுகள் இன்னைக்கும் இருக்கு. பெரும் வெள்ளம் வந்துடுறது, காட்டாற்று வெள்ளம், மேக வெடிப்பு, எவ்வளவோ இயற்கை சீற்றங்கள். ஒரு பிறண்டு பிறண்டா இதெல்லாம் எங்கே போச்சுனே தெரியாது. புரஞ்ச ஒரு ஓட்டை மாடம் புரளும் போது அறிய மாட்டீர். அது மாதிரி உபதேசம் பண்ண வர்றாரோ, உபதேசம் பண்ணா யாரும் கேட்கறதுக்கு வர்றது கிடையாது. விபீஷணன் வந்து ராமாயணத்துல வந்து ராவணன் ராவணன்கிட்ட சொன்னான் விபீஷணன், நீ பண்றது சரியில்லை அப்படின்னு, நீ என் கூட இருக்க வேண்டாம். அப்போ அவன் என்ன நினைக்கிறான், கும்பகர்ணன் சொன்னா கேட்கல, மேகநாதன் சொன்னா கேட்கல, மண்டோதரி சொன்னா கேட்கல, நான் அழிஞ்சுதான் இங்கே போவேன், என்ன என்னடா பந்தயம் அப்படின்னு ராமன் இருக்கு ராவணன் இருக்கிறச்சு. விபீஷணன் நாலு பேரோட வந்துட்டான். அரண் அனிலன், அரண் சம்பாதி நாலு பேரோட கையில் கதையை எடுத்துட்டு எதுவுமே வேண்டாம் எனக்கு, நான் பந்து நான் கோத்திரனகா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோத்திரம் வேண்டாம், இந்த பந்துக்களும் வேண்டாம், எதுவும் வேண்டாம்னு சொல்லி ஆகாசத்தில் வந்து நின்றுட்டான். ராமா சரணம் ராகவா சரணம்னு வந்துட்டான். எதுக்காக இந்த இடத்துல அந்த சொல்கிறான்னு சொன்னால், ஒருத்தரை பற்றி அவதூறு பேசுகிறா, ஒரு தெய்வத்தை பற்றி இழிவுபடுத்துகிறா, ஒரு குலத்தை பற்றி கேவலமாக பேசுகிறா, ஒன்றும் நாம் எதிர்த்து கேட்கணும், இல்லைன்னா அந்த இடத்த விட்டு நகர்ந்துடணும். பாண்டவர்கள் சபையில் வந்து திரௌபதி அவ்வளவு பேசினா, அவர்கள் எதுவும் செய்ய முடியல, கையை கட்டி தலையை கவுந்துன்னு இருந்தா. அப்படி இருக்கக்கூடாதான், அந்த பக்கமே தீமையின் பக்கமே இருக்கக்கூடாதாமா. நல்ல வந்துருமா, வெளில வந்துடணுமா. நல்ல வார்த்தையை யாரும் கேட்க முடியாது. ராவணன் இந்த மாதிரி வந்து ராவணனையும் கர்ணனையும் ஒப்பிட்டு பேசுவா ரொம்ப பேர். இந்த பட்டிமன்றங்கள் எல்லாம் ராவணன் நல்லவனா, கர்ணன் நல்லவனா, ராவணன் நாட்டை காப்பாற்றினான், கர்ணன் செஞ்சோற்று கடன் கடித்தான். நம்ம ஆச்சாரியாலோ நம்ம ஆழ்வார்களாலோ கர்ணனை எந்த இடத்துலையும் புகழ்ந்து பேசலை. காரணம் என்னன்னா, துஷ்ட சதுஷ்டர்கள் அப்படின்னு நாலு பேர் வச்சிருந்தான். துரியோதனன், துச்சாதனன், கர்ணன், சகுனி. இதுல கர்ணன் உள்ள ஹிட்லிஸ்ட்ல இருக்கான். ஏன் அப்படின்னா, அவதூறு பேசுற இடத்துல, ஒரு பெண்மையை தாழ்த்தி பேசுற இடத்துல அவன் நின்று கேட்டு ரசிச்சுட்டு இருந்தான். அது அவ்வளவு பாராட்டத்தக்க செயல் இல்லை. அதனால அவனை யாருமே பாராட்டலை, பேசலை. இந்த பட்டிமன்றத்தில் சொல்லுவா, உடனே நாடகம் எடுப்பா, ஒரு அனுதாபத்தை கொண்டு வருவா, அதெல்லாம் நிற்காது. பூர்வாச்சாரியார்கள் யாரும் எடுக்கலை. துஷ்ட சதுஷ்டர்கள் அப்படின்னு நாலு பேருக்கு பேர் வச்சுட்டா. தீயவரோடு சே சரவணன், கர்ணன் தீயவரோடு சேர்ந்தான், அவங்களுக்கு துணை போனான். இப்போ இப்படி இருக்கு, எல்லாம் நினச்சி பார்த்துட்டு இருக்கான். இப்படி இருக்கோமே, நம்ம நிலைமை எப்படி இருக்கு, சம்சாரத்தை விட்டு எப்படி வெளில வர்றது கொள்றது அப்படிங்கும்போது வியாதி வந்து அமுக்கிறது, மூச்சு இப்போ எப்போ நிற்கும் அப்படின்னு உறவினர் எல்லாம் ரொம்ப அவசர ஆத்திரமா ஓடி வரா. இப்போவே ஆச்சு அப்போவே ஆச்சுன்னு ஓடி வரா. அப்படி வரச்சே பார்த்தா அன்னைக்கு ஒன்றும் ஆகலை. மறுநாள் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கா, ஒன்றும் ஆகலை. மூணாவது நாள் வெயிட் பண்ணிட்டு இருக்கா, மூச்சு நெஞ்சுக்கும் இதுக்கும் ஓடின்னு இருக்கு. அப்போ அவள் சேரில் உட்காந்து இவன் காது படவே பேசுகிறா, என்ன இவன் போயிடுவான்னு நினச்சின்னு வந்தோம், எல்லா வேலையும் அப்படியே போட்டது போட்டபடி வந்தோம், இப்படி வந்து மாட்டின்ட்டோமே, நம்ம போயெல்லாம் பரப்பிட்டுருமா, அவர் பரப்பிட்டா பரப்பிட்டு போகிறார், இல்லைன்னா இருந்துட்டு போகிறார், நம்ம பரப்பிட்டுடலாமே அப்படின்னு பேசுகிற அளவுக்கு இருக்குமா. கூடி கூடி உற்றார்கள் இருந்து குற்றங்கள் நிற்க நற்றங்கள் வரைந்து பாடி பாடி ஓர் பாடையிலிட்டு நரிப்படைக்கொரு பாக்குடம் போலே கோடி மூடி எடுப்பதன் முன்னம் கௌஸ்துவமுடை கோவிந்தனோடு கூடியாடும் உள்ளத்தரானால் குறிப்பிடங்கடந்து உய்யலுமாமே. கூடி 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 பேசுவா, அவங்க தப்பெல்லாம் உயர்வா பேசுவா, மகாத்மா மாதிரி பேசுவா, அவ்வளவுதான் ஒன்று வாழலாம். அங்கே போய் இந்த கோடிங்கிறது புது துணி, கோடி கூரை கோடிங்கிறா புது துணி. சுசானத்தை புது துணி எடுத்த உடனே நரிப்படைகள்லாம் பார்த்துட்டு இருக்குமா, நமக்கு ஒரு நல்ல பெரிய விருந்து வந்துட்டு இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருக்குமா. நரிப்படைக்கு ஒரு பாகுடம் போலே கூடியாடும் உள்ளத்தரானால் குறிப்பிடம் கடந்து இயலுமா. அந்த நேரத்தில் எம்பெருமானை நினச்சி அவரோட உள்ளத்தோட ஐக்கியமானோம்னா எங்கே முடியும், எங்கே போகிறது? அப்போ இருக்கும்போதே தர்ம காரியங்களை செய்வை, பூர்த்த கைங்கரியங்களை செய்துவைன்னு சொல்லியிருக்கான். பூர்த்த கைங்கரியங்கள்லாம் ஒரு தென்னை மரம் நடுறது. தென்னை மரத்தை நட்டு இளநீ வந்தவுடனே நான் தான் சாப்பிடணும்னு நினைக்கக்கூடாது. ஒரு குளம் கட்டி கொடுக்கறது, குழந்தைகளுக்கு ஒரு பள்ளிக்கூடம் கட்டி கொடுக்கறது, ஆலயங்கள் நிர்மாணம் சிதிலமாக இருந்தால் அதை எடுத்து பண்ணுறது, வேத பாடசாலைகளுக்கு உதவுறது, வேத பாராயணம் பண்ணுறவாளை இகழாமல் இருக்கிறது, இதெல்லாம் பூர்த்த கைங்கரியங்கள். அந்த மாதிரி ப பண்ணியிருந்தா கூடியாடும் உள்ளத்தனாரா. தண்டுழாய் மாலை மார்பன் தமர்களாய் பாடியாடி தொண்டு பூண்டு அமுதமுன்னா தொடும்பர் சோறு ஓக்குமாறேன்னு முதல்ல சொன்னார். அதை மார்பன் எம்பெருமான் எப்படி திருத்துழாய் மார்பு மார்பில் போட்டுருக்கான். இந்த திருமஞ்சனம் பண்ணும்போது ஒவ்வொரு திருமஞ்சனம் பண்ணும்போதும் ஒவ்வொரு புஷ்ப ஜாதி திருமஞ்சனம் பண்ணுவா, சரள திருமஞ்சனம் பண்ணுவா. கடைசியில் வந்து கும்ப திருமஞ்சனம் நடக்கிறத அந்த திருத்துழாய் சரத்தையோ ஒரு மாலையோ போட்டு பண்ணுவாள். இப்போ எம்பெருமான் சத்தியம் பண்ணுறானா, என்ன பண்ணுறானா, இங்கே இருக்கிறவெல்லாம் என்னோட குழந்தைகள், என்னோட ஆத்மா, அவெல்லாம் என் சொத்து, அவளை காப்பாற்ற வேண்டியது என் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த துளசி மாலை மேலே சத்தியம் பண்ணுற மாதிரி இந்த தீர்த்தத்தை வாங்கிக்கிறானா. அந்த தீர்த்தத்தை தான் நம்ம வந்து தீர்த்தமாக வாங்கிக்கிறோம். இப்படி இருக்கும்போது விட்டு போயிட்டான்னா அந்த புல்கவ பறவைகள் வந்து பிணந்தின்னி பறவைகள் வந்து இவங்கிட்ட வந்து சரீரத்தை கடிச்சு பார்த்து இவன்கிட்ட ஒன்றுமே இல்லையே, இவன் எந்த விதமான நல்ல விஷயம் செய்யலையே, ரங்கா ரங்கான்னு கூட சொல்ல காணாமே, அந்த வீதி வழியாக கூட போக காணாமே, ஒரு நல்ல வாழை கூட சேர காணாமே, ஐயோ இவனோட மாம்சத்தை சாப்பிட்டா நமக்கு அந்த புத்தி வந்துடும் அப்படின்னு வேண்டான்னு போயிடுமா. இப்போ இந்த ரத்தன் டாட்டா அப்படின்னு ஒருத்தர் இறந்து போனார். ரத்தன் டாட்டா அப்படின்னு அவள் வழக்கம் எப்படின்னு சொன்னால் மரணக்கிணறுன்னு ஒன்று வச்சுருப்பாளாம். மரணக்கிணறு. இந்த சம்ஸ்காரங்கள் எல்லாம் அவருக்கு எல்லாம் பண்ணிட்டு ஒரு மலை உச்சியில் வச்சுருப்பாளாம் அந்த மரணக்கிணறு. அந்த ஒன்றையும் வச்சுட்டு வந்துடுவாளாம், அவ்வளோதான். அது வந்து ஜலத்தில் கரைக்கிறது கிடையாது, அக்னியில் போக்குறது கிடையாது. அது பறவைகளாக வந்து கொத்தி கொத்தி சாப்பிட்டுக்கிட்டு எல்லாம் முடிச்சிடும். அந்த மாதிரி சரீரத்துக்கு அவ்வளோதான் மரியாதை. இப்படியெல்லாம் இருக்குது, நீங்கள் இதெல்லாம் விட்டுட்டு எம்பெருமானுடைய திருநாமத்தை சொல்லணும், அவர் உஜிக்க வேணும் என்றெல்லாம் இவர் வந்து எடுத்து சொல்கிறார். அதுக்கடுத்தா போல் வந்து பெண்டிரால் சுகங்கள் வைப்பார் முடிஞ்சது.
மரஞ்சுவர் மதிலெடுத்து அதுக்கடுத்து புலையரமாகி நின்ற புத்தொடு சமணமெல்லாம் கலையற கற்ற மாந்தர் காண்பரோ கேண்பரோ கேட்பரோதான் தலையறு புண்டும் சாகியன் சத்தியம் காண்பினையா சிலையினால் இலங்கை செற்ற தேவனே தேவனாவான். திருப்பி சத்தியம் பண்ணி சொல்றார், நீங்க எங்கேயும் போயிடாதீங்க. புலையர மார்க் புலையரமாகி நின்ற புத்தோட சமணம். புத்தோட சமணம் என்னன்னா வேதத்தை ஏத்துக்காது, அதான் ஒரு கஷ்டம். சமணம் அது ஒரு வழியில போகும். இந்த வேதத்தை ஏற்காத மார்க்கம் நம்ம ஏத்துக்கிறது கிடையாது. அதனால புலையரம் ஆகி புலை அறம், அறம் வந்து புலைந்த புலை இழிவான அறம் அது. புத்தோடு புத சமணம் எல்லாம் கலையற கற்ற மாந்தர் எல்லாத்தையும் உள்ள போய் ஆராய்ச்சி பண்ணிட்டு வந்தவா காண்பரோ கேட்பரோதான். அப்ப என்ன பண்ணுவாளா? தலையறு புண்டும் சாயேன் சத்தியங்காண்மின் ஐயா சிலையினால் இலங்கை சற்ற தேவனே தேவனாவான். நான் தலையை வேணாலும் வெட்டிக்கிறேன், அந்த ராமன் தான் தேவன், ஆதி தேவன் அவன்தான். அந்த ராமன் தான் ஸ்ரீரங்கத்துக்கு ஸ்ரீரங்க விமானத்தை கொடுத்து அனுப்பிச்சவன் ராம இக்ஷ்வாகு குலதனம். அந்த ராமனுடைய சிலையினால் இலங்கை சற்ற ஒரு சிலை, ஒரு வில்லு, ஒரு சொல், ஒரே பாணம், ஒரு அம்பு, ஒரு சொல்லு, ஒரு இல், ஒரு குடும்பம். இந்த சுக்ரீவன் என்ன பண்ணா, அனுமார் போய் அறிமுகப்படுத்தி வச்சார் ராமபிரானையும் இளைய பெருமாளையும். இவர் எல்லாம் மட்டும் வந்திருக்காரு கொண்டிருக்காரு அப்படின்னு உடனே சரி ரெண்டு பேரும் ரெண்டு செயலிங்க இது சேம் போட்டு. அந்த வாலி இருக்கானே என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டா, வாலியை பற்றி சொல்லுன்னா வாலி பெரிய இதெல்லாம் பண்ணியிருக்கான் கொண்டிருக்கான் அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்போ சுக்ரீவன் ராவணனை சோதனை பண்ணுறான். உன்னுடைய அம்பின் திறத்தை நான் பார்க்க வேண்டும், பார்த்தா கொஞ்சம் திருப்தி அடைவேன், அதுக்கு முன்னால் வாலியை கூப்பிட்டுருவேன் அப்படின்னா. சரிப்பா அப்படின்னு சொல்லி ஒரு பானத்தை எடுத்துட்டார். இலக்கு என்ன? இந்த ஏழு மராமரம் வரிசையாக நிற்கிறது. இந்த ஏழு மராமரத்தையும் துளைத்து நீ அம்பு சென்று விட்டு அந்த அம்பு திரும்பி விட்டால் நீ ஒரு மகாவீரன் என்பதை நான் ஒத்துக்கொள்கிறேன். உன்னை நம்பி நான் வாலியோட சண்டைக்கு போறேன்னா. அப்போ ஆரம்பிச்சார். கன்றியவன் கரண் முதலோர் களத்தில் வீழ, கவிகுல நாயகன் இதயம் கலங்கி வீழ. கவிகுல நாயகன் சுக்ரீவன் வென்றி ஒரு மரமேழும் ததியேழும் ஊடுருவ சரந்தொடுத்த ஒரு வில் வீரன். அப்படிப்பட்ட மகாவீரன் அந்த ஒரு பானத்தினால அவனுடைய மனதை உறுதிப்படுத்தினாராம். அப்புறம் தான் நினச்சிருந்தா சரியான நபர் நமக்கு கிடைத்திருக்கிறார்னு வாலியை போய் சண்டை கூப்பிடுறான். அதனால் சிலையினால் இலங்கை செற்ற தேவன் அந்த இலங்கைக்கு நடந்து போய் எதிரியை தேடி போனான். கிருஷ்ணாவதாரம் பிறந்ததுலேருந்து எதிரிகள் தேடி தேடி வந்தார்கள். கிருஷ்ணன் பிறந்ததுலேருந்து எதிரி கம்சன், அப்புறம் பூதன, கவிதாசுரன், வத்சாசுரன், சகடாசுரன், காளிங்கன், எத்தனையோ பேர் எதிரிகள் தேடி தேடி வந்து வந்தார்கள். ராமன் தேடி போனான் எதிரிகளை. கபந்தன் எங்கே, வாலி எங்கே, ராவணன் எங்கே தேடி போனானாம். சிறையினால் இலங்கை செற்ற தேவனே தேவனாவான். அவன்தான் நமக்கு பரத்துவத்தை கொடுக்க முடியும், அவன்தான் நமக்கு மோட்சத்தை கொடுக்க முடியும் என்று சொல்லி தொண்டு பூண்டு அமுதமுன்னா தொழும்பர் புல்கவ்வ கிடக்கின்றீரே இந்த எங்களையெல்லாம் இகழ்ந்திருந்திருப்பதை சம்சாரத்தில் இயல்பு இப்படி இருக்கிறது. தொண்டு பூண்டு அமுதமுண்ணோம் என்று பார்த்தாலும் எந்த தேவனை வணங்கி வழிபடுவது என்று தெரியவில்லையே. தாங்கள் பரதேவதா நிச்சகம் பண்ண மாட்டாமையாலே சம்சாரத்திலே ஆழ்கிறோம், எங்கள் மீது குற்றம் என்ன அப்படின்னு சம்சாரிகள் கேட்கறதுக்கு அவர்களை தெளிவிக்க விரும்பிய ஆழ்வார் தேவதா நிஷ்கரியம் பண்ணி தருகிறார் இப்பாட்டில். அடுத்த பகுதியை மீண்டும் சந்திப்போம். காவேரி வர்த்ததாம் காலே காலே வருஷத்து வாசவா ஸ்ரீரங்கநாதோ ஜெயது ஸ்ரீரங்க சீர்ச வர்த்ததாம் சஸ்ய பிரஜாபிய பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேன மகிமயி சாகோ பிராமணேபிய சோமஸ்து நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. அடியேன் தாசன் ஸ்ரீனிவாசராகவ ராமானுஜதாசன்.